திருச்சந்த விருத்தத்தை தொடர்ந்து பார்ப்போம். இந்த பதிவில் எழுபத்தி ஆறாவது பாசுரத்திலிருந்து எண்பது பாசுரம் வரை அனுபவிப்போம். எழுபத்தாறாவது பாசுரம். புன்புல வழிகடைத்து அரக்கிலச்சினை செய்து நன்புல வழி திறந்து ஞான நற்சுடற்கொளி என்பில் எல்கி நெஞ்சுருகி உள்கனிந்தெழுந்ததோர் அன்பிலன்றியாழியானை யாவர் காண வல்லரே. ஆழியானை திருமாலை யார் காண வல்லார்கள்? அதற்கான வழியை சொல்ற மாதிரி இருக்கு இந்த பாசுரம். புன்புல வழி அடைத்து, புலன்களின் வழிகளை அடைத்து, புன்புல நமக்கு தீங்கு செய்யும் புலன்கள், இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அப்படிங்கிற பதத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்றது அதுதான். புன்புல வழி அடைத்து அரக்கு இலச்சினை செய்து, அரக்க அரக்க போட்டு பூட்டு போட்டு சீல் வைப்பாங்க பாருங்க, அதை சொல்ற அரக்கிலச்சினை செய்து நன்புல வழி திறந்து, நல்ல நல்ல புலன்கள் ஞான இந்திரியங்கள் தான். அந்த ஞான இந்திரியங்களுக்கு நல்ல வழிகளை திறந்து, நல்ல விஷயங்களை திறந்து விட்டு ஆன்மீக விஷயங்களை பற்றி ஆராய்ந்துங்கிறத அவர் இப்படி எழுதியிருக்கார். நன்புல வழி திறந்து ஞான நற்சுடர் கொளி, ஞானச்சுடரை ஞானம் என்கிற அறிவை பெற்று ஞானம் என்கிற ஒளியை கொண்டு அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கணும். முதல் படிக்கிறேன் நான். புன்புல வழி அடைத்தரக்கிலச்சினை செய்து நன்புல வழி திறந்து ஞான நற்சுடர் கொளி என்பில் எழுகி நெஞ்சுருகி, என்பெல்லாம் இணை என்ன சொல்றது, உருகும்படியாக, என்பு எழுகி நெஞ்சு உருகி, அவைகளெல்லாம் தளர்ந்து போகும்படியாக, அவை இல்லாமையே அப்படி ஆயிடுறதுன்னு புரிஞ்சுக்கோங்க. என்புன்னா எலும்பு. என்பில் எழுகி நெஞ்சுருகி உள்கனிந்த உள்கனிந்தெழுந்ததோர், உள்ளமெல்லாம் கனிந்து அப்படி எழுகின்றது. என்னன்னா ஒரு அன்பு. அன்பில் அன்றி ஆழியானை, பெருமாள்கிட்ட பக்தி எனக்கு நமக்கு எப்படி இருக்கணும்னா என்பு எலும்பு உருகி போக வேண்டும், நெஞ்சும் உள்ளும் உள்ளமும் கனிந்து இருக்க வேண்டும். அப்படி எரிகின்ற அந்த அன்பு, அந்த அன்பில் அன்றி ஆழியானை யாவர் காண வல்லரே. ஆழியானை சக்கரத்தை உடையவன் புரிஞ்சுக்கலாம், இல்லை கடல் போன்ற நிறத்தை உடையவனை யார் காண வல்லார்கள்? இதான் பாசுரம். சேர்ந்து படிக்கலாமா? புன்புல வழி அடைத்தரக்கிலச்சினை செய்து நன்புல வழி திறந்து ஞான நற்சுடற்கொளி என்பில் எழுகி நெஞ்சுருகி உள்கனிந்தெழுந்ததோர் அன்பில் அன்றி ஆழியானை யாவர் காண வல்லரே. இந்த அன்பு இல்லாவிட்டால் நாம் பெருமானை காண முடியாதுன்னு முடிக்கிறார். அடுத்த பாசுரம். எட்டும் எட்டும் எட்டுமாய் ஓர் ஏழும் ஏழும் ஏழுமாய் எட்டு மூன்றும் ஒன்றுமாகி நின்ற ஆதி தேவனை எட்டினாய பேதமோடிரஞ்சி நின்றவன் பெயர் எட்டெழுத்தும் போதுவார்கள் வல்லர் வானம் ஆளவே. பிரமபதத்தை ஆள்கின்ற தகுதி அவர்களுக்கு இருக்கிறது. என்ன செஞ்சா இருக்கார்? எட்டும் எட்டும் எட்டுமாய். எட்டும்னா இருபத்தி நாலு தத்துவங்கள் நாம் தெரிஞ்சுட்டு இருக்கோம். அதைத்தான் இப்படி சொல்றார். எட்டும் எட்டும் எட்டுமாய். அந்த பிரகிருதி, மகான், அகங்காரம், மனசு, அதுக்கப்புறம் அந்த இருபது தத்துவம் எல்லாம் சேர்ந்து இருபத்தி நாலு தத்துவம் நம்ம படிச்சிருக்கோம் முன்னாடியே. அதே தான் எட்டும் எட்டும் எட்டுமாய் ஓர் ஏழும் ஏழும் ஏழுமாய். ஏழு மலைகள், ஏழு கடல்கள், ஏழு ஏழு தீவுகள் இவைகளுமாக இருக்கிறான் சுவாமி. எட்டு மூன்றும் ஒன்றுமாகி நின்ற ஆதி தேவனை. பெரிய அர்த்தம் பண்ணியிருக்கான். எட்டு மூணு ஒன்றுங்கிறது பன்னெண்டு, பன்னிரண்டு ஆதித்யர்களாகவும் சூரியன்களாகவும் இருக்கிறான் சுவாமி. இதான் அர்த்தம். திருப்பி படிக்கிற எட்டும் எட்டும் எட்டுமாய் ஓர் ஏழும் ஏழும் ஏழுமாய் எட்டு மூன்றும் ஒன்றுமாகி நின்ற ஆதி தேவனை எட்டினாய பேதமோடு. எட்டினாய பேதம்னா அஷ்டாங்க நமஸ்காரம் சொல்றா வருவா, அது மாதிரி விழுந்து சேவிக்கிறது தான் எட்டினாய பேதமோடு இறைஞ்சி நின்று. அது மாதிரி சேவிச்சு அவன் பெயர், அவனுடைய திருநாமமான எட்டெழுத்தும் போதுவார்கள் வல்லர்வானமாளவே. ஓம் நமோ நாராயணாய என்கிற அந்த எட்டெழுத்தும் போதுவார்கள் வானத்தை பரமபதத்தை ஆள்வதற்கு வல்லவர்கள். அதான் அர்த்தம். சென்று பிடிக்கலாமா? எட்டும் எட்டும் எட்டுமாய் ஓர் ஏழும் ஏழும் ஏழுமாய் எட்டு மூன்றும் ஒன்றுமாகி நின்ற ஆதிதேவனை எட்டினாய பேதமோடிரஞ்சி நின்றவன் பெயர் எட்டெழுத்தும் போதுவார்கள் வல்லர் வானம் ஆளவே.
சோர்விலாத காதலால் தொடக்கராமனத்தராய் நீர் அராபனை கிடந்த நின்பலன் நலங்கழல் ஆர்வமோடிரைஞ்சி நின்னவன் பெயரெட்டெழுத்தும் வாரமாக ஓதுவார்கள் வல்லர் வானம் ஆளவே. வானத்தை ஆள்வதற்கு என்ன தகுதி வேண்டும் இன்னொரு தரம் சொல்றார். சோர்விலாத காதலால், தளர்ந்து போகாத காதல், அதான் அர்த்தம். தொடக்கரா மனத்தராய், இடைவிடாமல், ஒரு என்ன சொல்ற, ஒரு கேப்பும் இல்லாமல் எப்பொழுதுமே சுவாமியை நினச்சிட்டு இருக்கிறது தான் தொடக்கரா மனத்தராய். நீர் அராவணை கிடந்த நின்மலன் நலங்கழல், நீர் அரவு அணை கிடந்த பார்க்கடலில் பாம்பில் பயிர் பயில் தூங் பாம்பில் துயில் கொள்கின்ற அப்படின்னு அர்த்தம் முடியுங்க. நீர் அராவணை கிடந்த நின்மலன் நலங்கழல், ஒரு குறைவும் இல்லாதவன் அவனுடைய திருவடிகளை ஆர்வமோடிரைஞ்சி நின்று, ரொம்ப பக்தியோடு இறைஞ்சி நின்று அவன் பெயர் எட்டெழுத்தும், மேலே சொன்ன எட்டெழுத்தான், அவன் பெயர் எட்டெழுத்தும் வாரமாக ஓதுவார்கள். கிரமப்படி எப்பொழுதும் ஒரு ஒரு பர்டிகுலர் சிஸ்டம்ல சொல்லி வாரமாக எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்றான்னு புரிஞ்சுக்கோங்க. வாரமாக ஊதுவார்கள் வல்லர் வானம் ஆளவே. சேர்ந்து படிக்கலாமா? சோர்வில்லாத காதலால் தொடக்கரா மனத்தராய் நீர் அராவணை கிடந்த நின்பலன் நலங்கழல் ஆர்வமோடிரைஞ்சி நின்னவன் பெயரட்டெழுத்தும் வாரமாக ஓதுவார்கள் வல்லர் வானம் ஆளவே. பத்தினோடு பத்துமாய் ஓர் ஏழ் ஓர் ஏழினோடு ஒன்பதாய், பத்தினோடு பத்துமாய் ஓர் ஏழினோடோர் ஒன்பதாய், பத்தினால் திசை கண்ணின்ன நாடு மற்ற நன்மையாய், பத்தினாய தோற்றமோடோர் ஆற்றல் மிக்க ஆதிபால் பத்தராம் அவர்கலாது முக்தி முற்றலாகுமோ. பத்தினோடு பத்துமாய், பத்து திசைகளும் அந்த பத்து திசைகளுக்கும் உள்ள திக்பாலர்களுமாக, அந்த நாமத்வாதச பஞ்சாரத்தில் பத்து திக்கு வரும். இந்த எட்டு திசைகள் உண்டு, மேலேயும் கீழேயும் சேர்த்து பத்தாயிடுத்து அந்த திக்பாலர்கள். பத்தினோடு பத்துமாய் ஒரு ஓர் ஏழினோடோர் ஒன்பதாய். ஏழுங்கிறதுல இங்கே சப்தஸ்வரங்கள் என்று சொல்கிறேன். ஒன்பது என்பது ரசங்கள். இந்த கோபம் இதெல்லாம் காமிக்கிறது பாருங்க நடனத்தில், அந்த ரசங்கள், அந்த ரசங்களை சொல்லுகிறார்னு புரிஞ்சுக்கோங்க. பத்தினோடு பத்துமாய் ஓர் ஏழினோடோர் ஒன்பதாய் பத்தினால் திசை கண்ணின்ன நாடு பெற்ற நன்மையாய். இந்த நாடு பெற்ற நன்மை பத்தினால்னா பக்தியினால் அவன் பால் சென்றவர்களுக்கு அவன்பால் சென்று அதனால் நாட்டுக்கு கிடைத்த நன்மையாய் அதுவாகவும் சுவாமி இருக்கிறான். நாம பக்தி செய்வதற்கு இருக்கிற பலன் கூட சுவாமிதான்ங்கிறத இதுலேருந்து புரிஞ்சுக்கலாம். பத்தினால் திசைக்கண் நின்ற நாடு பெற்ற நன்மையாய் பத்தினாய தோற்றமோடு தசாவதாரத்தை சொல்றான்னு புரிஞ்சுக்கோங்க. பத்தினாய தோற்றமோடு ஆற்கன் ஆற்றல் மிக்க ஆதிபால். இது மாதிரி தச அவதாரமெல்லாம் எடுத்ததெல்லாம் அவனுடைய ஆற்றலை வெளிக்கொணர்வதற்காக, அவனுடைய ஆற்றலை உலகோர்கள் காண் காண்பதற்காக. அதனால் ஓர் ஆற்றல் மிக்க ஆதிபால் பத்தினாய தோற்றமூடர் ஆற்றல் மிக்க ஆதிபால் பத்தராம் அவர்கலாது. பக்தர்னா பக்தர்கள், அந்த பக்தர்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு முக்தி முக்தி முற்றலாகுமோ, அவர்களுக்கு மோட்சம் கிடைக்க கூடுமோ, கிடைக்காது அப்படின்னு சொல்ற. சேர்ந்து படிக்கலாமா? பத்தினோடு பத்துமாய் ஒரு ஏழினோடோர் ஒன்பதாய் பத்தினால் திசை கண்ணின்ன நாடு பெற்ற நன்மையாய் பத்தினாய தோற்றமோடோர் ஆற்றல் மிக்க ஆதிபால் பத்தராம் அவர்கல்லாது முக்தி முற்றலாகும். வாசியாகி நேசமின்றி வந்ததிர்ந்த தேருகன் நாசமாகி நாள் உலப்ப நன்மை சேர்ப்பனங்கனிக்கு வீசி மேல் நிமிர்ந்த தோழி இல்லையாக்கினாய்க் கழற்கு ஆசையாம் அவர்களால் அமரர் ஆகலாகுமே. இது கிருஷ்ணாவதாரத்தை சொல்றார். வாசியாகி நேசமின்றி, வாசியாயின ஒரு கழுதை உருவை கொண்டு வந்ததிருந்த தேருகன் அந்த அர அரக்கன் வாசியாகி நேசமின்றி கோபத்தோட இவன் மேல கோபத்தை வெளிக்காட்டி கொண்டு வந்த கழுதையாக வந்த தேனுகன் அந்த அரக்கனை நாசமாகி நாள் உலப்ப அவன் நாசமாகும்படியாக அவனுடைய வாழ்நாள் எல்லாம் போகும்படி. இந்த நாள் உலப்பங்கிறத பிரயோக திரும்ப பண்றார் அதிகம். அவனுடைய உயிர் வாழ்நாள் போகும்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. நாசமாகி நாள் உலப்ப நன்மை சேர்ப்பனங்கனிக்கு வீசி, இந்த பனங்கனையை பிரிப்பதற்காக கழுதியாக வந்த அவனை இவர் வந்து வீசி போடுறாருங்கிறது தான் அர்த்தம். அவனுடைய நாள் உயிர் வாழ்நாள் போகும்படியாக. திருப்பி படிக்கிறேன். வாசியாகி நேசமின்றி வந்ததிர்ந்த தேனுகன் நாசமாகினாள் உலப்ப நன்மை சேர்ப்பனங்கனிக்கி வீசி மேல் நிமிர்ந்த தோளில் இல்லை இல்லையாக்கினாய். அவனை வீசும்படியான தோள் வலியினால் அவனுடைய வாழ்நாள் அவன் இல்லாமல் போகும்படியாக செய்தாய் அப்படிங்கிறது தான் இவ்வளவு வாரத்தில் எழுதியிருக்க. மேல் இந்த வீசுவதுக்கு தோள் வேணும். வீசி மேல் நிமிர்ந்த தோளில் இல்லையாக்கினாய் கழற்கு. இப்படியாக செய்த கண்ணபிரானே, உன்னுடைய திருவடிகளுக்கு ஆசையாம் அவர்களால், ஆசை இல்லாதவர்களால், ஆசை அவனோட ஆசை யாருக்கு இருக்கோ அவர்களை தவிர்த்த மற்றவர்களுக்கு அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோ. ஆசையாம் அவர்களால் அமரர் ஆகலாகுமே. மற்றவர்களால் அமரராக முடியாது. உன்னிடம் பிரிய உன்னுடைய திருவடிகளில் பக்தி செய்பவர்களுக்கு மட்டுமே அமரர் ஆகும் தகுதி உண்டு அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். சேர்ந்து படிக்கலாமா? வாசியாகி நேசமின்றி வந்ததெந்த தேனுகன் நாசமாகினாள் உலப்ப நன்மை சேர்ப்பனங்கனிக்கி வீசி மேல் நிமிர்ந்த தோளில் இல்லையாக்கினாய் கழற்கு ஆசையாம் அவர்களால் அமரர் ஆகலாகுமே.